அனைவருக்கும் வணக்கம். இன்று TRB-UG BRTE தேர்வு நடந்து முடிந்துள்ளது. இந்த தேர்வு எப்படி இருந்தது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். பொதுவாக நம்ம ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு பிறகு இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, பத்தாண்டுக்கு மேலாகி யூஜிடிஆர்பி ஒன்றாவது டு பத்தாவது வரை இது வரைக்கும் எந்த போஸ்டிங்கும் போட கிடையாது. இப்போ டெட்டு பாஸ் பண்ணால் அடுத்து யூஜிடிஆர்பி பேப்பர் டூ ஆறு டு பத்து வரைக்கும், பேப்பர் ஒன் ஒன்று டு அஞ்சு வரைக்கும் அப்படின்ற ஒரு ஜிஓ பாஸ் ஆகி அதுக்கான முதல் தேர்வு இப்போ நடைபெற்றிருக்கு. ஸோ இப்போ இந்த யூஜிடிஆர்பி அப்படின்றது நம்ம ரெண்டாயிரத்தி ஒன்று டு ரெண்டாயிரத்தி ஆறு வரைக்கும் இருந்தது. அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி ஏழில் பிஆர்டி எக்ஸாம் நடந்தது. இடையிலையும் பிஆர்டின்றது இருந்தது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இந்த தேர்வு எப்படி இருக்கும் அப்படின்றது எல்லாருக்கும் ஒரு எதிர்பார்ப்பு இருந்த நிலையில் இன்று இந்த தேர்வு நடந்து முடிந்துள்ளது. ஸோ மொத்தம் பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி எழுதியிருக்கிற இந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு நாற்பதாயிரத்துக்கு சுமார் நாற்பதாயிரத்துக்கு உள்ள மாணவர்கள் எழுதியிருக்காங்க. ஸோ வேக்கண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுக்குள்ளே இருக்குது. ஸோ இந்த காம்படிட்டிவ்னு பார்த்திங்கன்னா ஒரு போஸ்டிங்க்கு பத்து பேர் பதினஞ்சு பேருக்குள்ளே தான் இருக்குது, அவ்வளோதான். இப்போ ஈவன் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர்லாம் ஒரு இருபது லட்சம் பேர் அப்ளை பண்ணுறாங்க. ஐயாயிரம் வேக்கண்ட் பத்தாயிரம் வேக்கண்ட் அப்படின்றதுல அப்போ ஒரு வேக்கண்ட்டுக்கு இரநூத்தம்பது பேருக்கு மேலே காம்படிட்டர் வருவாங்க. அதை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இதில் வந்து ஒரு பத்து டு பதினஞ்சு பேருக்குள்ளே தான் ஒரு வேக்கண்ட்டுக்கு வராங்க. ஸோ அப்படி இருக்க ஸ்டேஜில் இந்த தேர்வு எப்படி இருக்கும் அப்படின்னு எல்லாருக்கும் எதிர்பார்த்திருந்த நிலையில் இன்றைக்கி தேர்வு நடந்து முடிஞ்சிருக்கு. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு ஃபஸ்ட்டு எழுதி அதுக்கடுத்து சப்ஜெக்ட். ஸோ இதில் எல்லா சப்ஜெக்டை விட மேக்ஸ் சப்ஜெக்ட் மட்டும்தான் கொஞ்சம் டஃப்பாக ஃபீல் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அங்கே கொடுத்த டைமுக்கும் அந்த கொஷின் சால்வ் பண்ணி ஆன்சர் பண்ணுறதுக்கான அந்த டைமும் கண்டிப்பாக வந்து எங்களுக்கு பத்தலை அப்படின்ற மாதிரி அந்த மேக்ஸ் ஸ்டூடெண்ட்ஸுடைய எதிர்பார்ப்பு இருந்தது. மற்ற மாணவர்கள் எல்லாமே ரொம்ப ஈஸி அப்படின்லாம் சொல்ல முடியாது. கொஷின் வந்து பார்க்குறதுக்கு அவங்க பண்ணுற மாதிரி இருந்தாலும் பண்ணும்போது நிறைய அவங்களுக்குள்ள ஆசிலேஷன்லாம் இருந்திருக்கு. ஸோ இந்த தேர்வு தொடர்ந்து இனிமேல் நடக்கும் பட்சத்தில் இந்த தேர்வை வந்து இப்படி இருக்குன்ற ஒரு ம மெத்தடு தெரிஞ்சுக்கிட்டு அடுத்து எழுதுகிறப்ப ஈஸியாக எழுதுவாங்க. ஸோ இப்போ எழுதியிருக்கவங்க இந்த டைம் கண்டிப்பாக வேக்கண்ட் இந்த வேக்கண்ட்டோட ரிசல்ட்டு போகிறதுக்கு இன்னும் கூடுதலாக போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த தேர்வை பொறுத்த வரைக்கும் நல்ல முறையில் எனக்கு முடிஞ்சிருக்கு. எல்லோருடைய கருத்துக்களும் இப்போ நாங்கள் கேட்டுட்ருக்கோம். ஸோ மேக்ஸ் மட்டும் பார்த்திங்க அப்படின்னா டைம் பத்தலை, அந்த டைமுக்குள்ளே ஒர்க் அவுட் பண்ணி பண்ணுறதுக்கு கஷ்டமாச்சு, கொஞ்சம் டஃப்பாக இருந்தது அப்படின்ற மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி மற்ற எல்லா தேர்வுடைய இதுவும் நம்ம ஒன் ஆர் டூ டேஸ்க்குள்ளே நான் தொடர்ந்து இந்த பதிவில் போடுறோம், தொடர்ந்து பாருங்கள். All the best. அதே போல் வந்து நம்ம ஒரு தேர்வு எழுதிட்டு அந்த வெற்றி பெற்று அந்த ரிசல்ட்டு வந்து அது அதே போஸ்டிங்கிற மாதிரி இல்லாமல் அடுத்தடுத்து நமக்கு என்னென்ன தேர்வு எழுத முடியுமோ எல்லா தேர்வும் எழுதி ஃபஸ்ட்டு ஒரு போஸ்டிங்குள்ளே என்ட்ரு ஆகணும். அதில் இருந்துக்கிட்டு அடுத்தடுத்து நம்ம மேலே வந்துடலாம். இப்போ அந்த மாதிரி இப்போ குரூப் ஃபோர் கால் வந்திருக்கு, அடுத்து குரூப் டூ வரப்போகுது. இந்த மாதிரி தொடர்ந்து அந்த போட்டித் தேர்வுக்கு படிக்கிற மாணவர்கள் அவங்களுடைய கோல் என்னவோ அதை அச்சீவ் பண்ணலாம். அது வரைக்கும் இருக்கிற வாய்ப்புகள் எல்லாமே பயன்படுத்தணும். அந்த மாதிரி வாய்ப்பை பயன்படுத்துங்க. அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.